பேர்லயே குஷி இருக்கு, கண்டிப்பா ஸ்கிரீன்லயும் ரொம்ப அழகா இருந்தாங்க. ஒரு கைத்தட்டலோட let's welcome Kushitha to the podium.
Hi అండి, hello. Firstly I want thank media. నాకు తమిళ్ రాదు, but I'm still learning. మా ఫిలిం ట్వంటీ ఎయిత్ నవంబర్ థియేటర్లో రిలీజ్ అవుతుంది. ప్లీజ్ మీ అందరు ఖచ్చితంగా రండి, ఫిలిం చూడండి. I hope you all like that. Thank you.
Thank you so much. ஆரம்ப நடிகர்கள், ஆ, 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 ஆரம்ப இயக்குனர்களுக்கும் சப்போர்ட் பண்ணி அவங்களோட ப்ரெசன்ஸை கொடுத்து அந்த ஸ்பார்க் அந்த படத்துல வந்து அவங்க கொண்டு வராங்க. ஸோ அதுக்காக இப்போ ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட அவங்கள கூப்பிட போறோம். ஒரு கைத்தட்டலோட let's welcome Abirami அவர்கள்.
எல்லாருக்கும் காலையா மத்தியானம் ஆயிடுச்சா வணக்கம். ஆம், பத்திரிகை நண்பர்களுக்கு ரொம்ப வண- ரொம்ப ஸ்பெஷல் வணக்கம். எல்லாரும் வந்து படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இங்கே இருக்கிறவங்க ஆல்மோஸ்ட் எல்லாருமே எங்கள் படத்துடைய டீம் தான். பட் வாழ்த்து வந்த ரெண்டு பேருக்கு நான் ஸ்பெஷல் நன்றி சொல்லிக்கிறேன். பாக்யராஜ் சார் உங்கள் பெரிய ஃபேன் சார், ஆர்வி சார் உங்களுடையும் பெரிய ஃபேன். ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு சின்ன படம், ஒரு ஃபஸ்ட் டைம் டைரக்டரோட படம், ஃபஸ்ட் டைம் ப்ரொடியூசரோட படம் வந்து ஆஹ், நல்லா ஆசீர்வதிச்சதுக்கு ரொம்ப நன்றி. பட் இது எங்கள் டீம், எங்கள் டீமை பற்றி எல்லாருமே பேர் எடுத்து ஒவ்வொருத்தராக பேசியாச்சு. எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா உழைச்சிருக்கோம். It's a ஒரு ஸ்டோரி வந்து அஹ், நிறைய பேர் சொன்ன மாதிரி ஒரு நிஜமான சம்பவங்களே பேஸ் பண்ணி லூஸாக பேஸ் பண்ணின ஒரு ஸ்டோரி தான். பட் எல்லாருமே ரிலேட் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். ஒரு குடும்பத்தோடைய கதை இருக்குது, ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு லவ் ஸ்டோரி இருக்குது, தேவையான அளவுக்கு சஸ்பென்ஸ் இருக்குது, ஃபைட் இருக்குது. வாசன் வந்து பைக்கிலேயே நல்லா சூப்பராக ஃபைட்டெல்லாம் பண்ணியிருக்காரு. அவருக்கு பைக் ஓட்டுறது வந்து ஒரு புதிய விஷயமே கிடையாது. பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. எல்லா எலமெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ, என்டர்டெயின்மெண்ட்டுக்கான என்னென்ன தேவையோ எல்லா எலமெண்ட்ஸும் அழகான ஆஹ், அளவான ஆம், ஒரு நல்ல ஒரு இதில் கொடுத்து ஒரு நல்ல படம் நாங்கள் தயாரித்து உங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணுறோம். எங்கள் டீம் ப்ரெசென்ட் பண்ணுறோம். ஸோ நல்லா அதை அஹ், வந்து தியேட்டரில் வந்து பார்த்து எங்களுக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆனஸ்டான ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.
வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப நன்றி. உங்கள் கூட எல்லாரு கூடயும் ஒர்க் பண்ண முடிஞ்சதில் ரொம்ப நன்றி. ப்ரொடியூசர் சார், வாழ்த்துக்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஒரு இந்த இதை துறைக்கு இறங்குறீங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் நிறைய படங்கள் பண்ணுங்க. அஸ்வின், வீவ் பின் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா we've been friends. Lovely songs எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று பெட்டரான சாங்ஸு நல்லா பண்ணியிருக்கீங்க. I have to tell talk about Vasan. அவர் வந்து இங்கே மேடையில் பேசும்போது எவ்வளோ பணிவாக ரொம்ப கூச்சமாக பேசினாரோ அதே மாதிரி தான் அவர் வந்து பர்சனாலிட்டியே அதுதான். என்னதான் யூடியூப்ல இன்ஸ்டாகிராமில் பெரிய ஸ்டாராக இருந்தாலுமே he is the sweetest, the most ground grounded person I've met. ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருப்பார். I feel like அவருக்கு நல்ல பெரிய ஃப்யூச்சர் இருக்குது இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில். அப்படியே இருங்க, மாறாதீங்க. Please be the same person. All the very best. நல்லா பண்ணியிருக்கீங்க. ஒரு ஃபஸ்ட் டைம் ஆக்டர் மாதிரி தெரியவே இல்லை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது. All the very best to you. Karuna sir, உங்கள் பேர் தான் மாறிக்கிட்டே இருக்குது, ஆனால் உங்கள் ஐடென்டிட்டி அதே தான். But lovely working with you. உங்கள் கூட நீங்களும் நானும் நிறைய பேசி சண்டை போட்டு சமரசமாகி நல்லா ஹாப்பியாக சிரித்து எல்லா எமோஷன்ஸுமே உங்களுக்கும் எங்களுக்கும் நடந்திருக்கு. So it was very entertaining to work with you. First time டைரக்டருங்கிற அந்த இது ஒரு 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 ஷார்ட்டில் கூட தெரியல. Very lovely working with you. உங்களுக்கும் all the very best. And Kushi darling, உங்களுக்கும் இது தமிழில் உங்கள் ஃபர்ஸ்ட் என்ட்ரி, பட் தெலுங்குல நீங்கள் ஆல்ரெடி கலக்குறீங்க. ஆல் the very best. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. Love you darling. Thank you எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப டைம் எடுத்துக்கல. நன்றி, வணக்கம்.
Thank you so much ma'am.
Kishore, sorry sorry உங்களை பற்றி பேசுகிறேன். நீங்கள் இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க. எல்லாரும் சொல்கிறாங்க தன்னடக்கம் தன்னடக்கம் சொல்லிட்டு சொல்கிறாங்க, அதனால ஒளிஞ்சிக்கிட்டு வேற இருக்காங்க. Kishore, always lovely working with you. அவர்கிட்ட நிறைய பேசிகிட்டு இருப்பேன். படம் படத்தை தாண்டி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருப்பேன். ஹீஸ் எவ்வளோ கிராஃப்ட், எவ்வளோ அழகான ஒரு கிராஃப்ட்டுக்கு உடமையோ அவ்வளோ அழகான ஒரு மனசுக்கும் மூளைக்கும் உடமை அவர். Lovely dear friend. So lovely working with you again. Thank you. Sorry about that.
பதறிட்டாங்க. Anyway, so அடுத்ததா வந்து கதாநாயகன் அல்ல, கதையின் நாயகனை வந்து இப்போ நம்ம கூப்பிட போறோம்.
ப்ரொடியூசர் டைரக்டருக்கு முதல்ல நன்றி. இப்போது பேசுகிறாரு கார்த்திக் சார், சின்ன வயசுலேருந்து பார்த்தது அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு. எந்த வயசுலேயும் பார்த்து கற்றுக்க வேண்டிய படங்களை எடுத்தவங்க தான் எங்கள் ஜாம்பவான்கள் இருக்கிறாங்க. எப்போ வேணாலும் பார்க்கலாம் அந்த படங்களெல்லாம். அவங்கெல்லாம் எடுத்தது பெரிய லிஸ்ட் இருக்குது. அதெல்லாம் வந்து எப்போ பார்த்தாலும் எப்படி இது அப்படின்ற மாதிரி எடுத்தவங்க தான் எல்லாம் இருக்கிறாங்க. முதல்ல அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.
ஐபிஎல் கருணா தம்பி, அண்ணா இது மாதிரி ஒரு ரோல் பண்ணணும். எப்பவுமே எந்த ஒரு படத்துக்கு போனாலும் நம்ம கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணுவோம், அது எப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலாமா, விடவே மாட்டான் தம்பி. இதை மட்டும் பண்ணுனா போதும் அப்படின்னு ஒரு ஆர்டர் ஒன்று வரும். எது சொல்கிறீங்க? இல்லைப்பா இப்படி பண்ணலாம், இது பண்ணால் போதும். அது வந்து அவனோட நம்பிக்கை, அந்த தெளிவு, அது இதுதான் எனக்கு வேணும், இது போதும், இப்படி பண்ணால் போதும்னு. அது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தானே. அது நம்ம கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகி போகணும் அப்படின்றதுலாம் அவசியம் கிடையாது. ஏன்னா கருணா ரொம்ப தெளிவாக இதுதான் இப்படி பண்ணால் போதும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கிஷோர் சார் இருக்காருங்க, தம்பி வாசன் அவங்களோட நடிச்சிருக்காரு. ஒரு நல்ல அனுபவம். ஒரு நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு அனுபவம் தான். அதில் பார்த்தீங்கன்னா சில ஸ்பெஷலான தருணங்கள் சிலதெல்லாம் மனசில் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் கற்றுக்கிறோம் தான். நமக்கு தெரியும், எல்லாமே தெரியும்லாம் கிடையாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நிறைய ஒரு பெரிய ஒரு அனுபவம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ப்ரொடியூசர் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கார். ஆனால் நமக்கு அறிமுகம் இல்லை, இந்த படத்து மூலியமாக தான் அறிமுகம்.